அல்லா மாலிக், என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். சில நேரங்களிலே விவேகமற்ற பேச்சு பல பிரச்சனைகளுக்கு சிலருக்கு காரணமாகி விடுகிறது. பெரும்பாலும் தவறான பேச்சால் பல சண்டைகள் எழுகின்றன. பிறர் சொல்வதை கேட்க முயற்சி செய்யுங்கள் என்பது வாழ்க்கையிலே ஒரு நல்ல பகுதியாகும். நீயும் கூட நீ பேசாதே, நீ பேசாமல் இருந்து பிறர் சொல்வதை கேட்பதற்கு முயற்சி செய். அது உனக்கு வாழ்க்கையிலே ஒரு நல்ல திருப்பத்தை ஏற்படுத்தும், உனக்கு நல்ல மதிப்பையும் கொடுக்கும். நீயும் அவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் உனக்கும் கிடைக்கும். பிறகு நீயும் அதை பற்றி இன்னும் இன்னும் அறிந்து கொண்டு இன்னும் நுட்பத்துடனும் விவேகத்துடனும் பேசி அவர்களை வெல்ல முடியும். நீ நன்றாக கேட்பவனாக இருந்தால் அது மிகப்பெரிய நன்மையாக இருக்கும். மேலும் உன்னுடன் பழகக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியாகவும் இருப்பார்கள். நீ காது கொடுத்து கேட்கிறாய் அவர்கள் சொல்வதை. அவர்கள் யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும். அவர்கள் உன் குடும்பத்தினராக இருக்கலாம், உன்னுடைய மனைவியாகவோ கணவராகவோ அல்லது பிள்ளைகளாகவோ நண்பர்களாகவோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அவர்களுக்கென்று ஒரு நேரத்தை நீ கொடுக்க வேண்டும். இப்படி நீ நன்றாக கேட்டுக்கொண்டிருந்தால் அது மிகப்பெரிய மதிப்பை உனக்கு கூட்டித் தரும். மேலும் உன்னுடன் பழகக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் சரியாக நீ செயல்படுவதும் சிக்கல்களை தவிர்க்கவும் இது உதவியாக இருக்கும். ஆகினால் நீ கேள், கண்டிப்பாக கேள். பிறகு நீ சொல்வதை இந்த உலகமே கேட்கும், கண்டிப்பாக கேட்கும். நான் சொல்வதை நீ கேட்பாய் அல்லவா? உன் அப்பா சொல்வதை கண்டிப்பாக நீ கேட்பாய் அல்லவா? ஆமாம், நம்புகிறேன். நான் சொல்வதை கேள். அதே போல பிறர் சொல்வதை கேள், காது கொடுத்து கேள். அவர்கள் சொல்வதை நீ அப்படியே செய்ய வேண்டும் என்பது அவசியமில்லை. அது உன்னுடைய நன்மைக்கும் உன்னுடைய சூழ்நிலைக்கும் உன்னுடைய எதிர்காலத்திற்கும் உன்னுடைய கௌரவத்திற்கும் அது சரிப்பட்டு வந்தால் அதை கேள், அதன்படி நட. அல்லாமல் போனால் கேட்கவாவது செய்.
அது உனக்கு உகந்ததாக இருந்தால் அதை மேற்கொள், அல்லாமல் போனால் அதை மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. இதோ இப்பொழுது நான் சொன்னதை கேட்டிருக்கிறாய். பிறகு பிறர் சொல்வதை நீ கேள். பிறகு இந்த உலகம் நீ சொல்வதை கேட்கும், கண்டிப்பாக கேட்கும், உன்னை உயர்த்தும். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், இல்லாத உறவாக இருக்கிறேன், இருக்கின்ற உறவாக இருக்கிறேன். நான் உன்னோடு வந்து கொண்டே இருப்பேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.